அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய வாலா வாலா ஆலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. இலா ஆகிர் ஆயா. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நாம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் அல்லாவின் அருள் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நிலைகளே, நல்ல ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம். நல்ல ஒரு குடும்பம், குடும்ப அமைப்பு மிக முக்கியமானது. குடும்ப அமைப்பு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. மார்க்கம் அதுதான் விரும்புகின்றது. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை படைப்பது, அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை வந்து கணவன் மனைவியின் உறவோடு தான் அல்லாஹ் தாலா படைத்தான். ஆதமுடைய மக்களை ஒரு குலத்தாக, ஒரு கோத்திரமாக அல்லாஹ் அமைத்து கொடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா திருமணம் நடத்தி கொடுத்தான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கணவன் மனைவியாக வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் வந்து என்ன செய்தான், கற்றுக் கொடுத்துட்டான். எதுவரையேறு சொல்றான், ஆதம் தனி மனிதராகத்தான் இருந்தார், ஹவ்வாவும் தனி மனிதராகத்தான் இருந்தார். ஆதம் எப்போ தந்தையானார் என்றால், ஆதமுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகுதான் ஒரு குழந்தையுடைய தந்தையாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆனார்கள். அதே போல் ஒரு தாயாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எப்போ ஆனாங்க? குழந்தை பிறந்த பிறகுதான். அது வரைக்கும் அவர்கள் கணவன் மனைவியாகத்தான் இருந்தார்கள். ஒரு கணவனுக்கு ஒரு கணவனுக்கு தந்தையாக மாற்றியது அல்லாஹ், அல்லாஹ் மாற்றி ஏற்பாடு செய்தான். அதே மாதிரி ஒரு மனைவிக்கு தாயாக மாற்றி அமைத்தான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து சொல்லி கொடுத்துட்டான், இப்படிதான் நீங்க குடும்பம் வாழணும், இப்படிதான் உங்களுடைய கோத்தரங்கள் இப்படிதான் இருக்கணும், உங்களுடைய பாரம்பரியம் இப்படிதான் நீங்க வாழணும், இதே வாழ்க்கையோடு தான் நீங்க என்ன செய்யணும், வாழ வேண்டும் என்று தான் அல்லாஹ் தாலா என்ன செய்தான், வரையறுத்து கொடுத்துட்டான். இஸ்லாமும் அதே தான் சொல்கின்றது. நீங்கள் குடும்பத்தோடு வாழுங்கள், நீங்கள் குடும்பத்தோடு வாழுங்கள். இன்று இந்த சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கின்றது. சமூகம் சமூகம் என்கிறமே, அந்த சமூகம் என்றால் என்ன? ஒரு சமூகம்னா ஒரு உம்மத்.
சமூகம்னா முகமது சல்லா முஹம்மதே முஹம்மதி என்னால் முகமது சல்லா சல்லமுடைய சமூகமாக எல்லாமே இருக்கிறாங்க. இதுல எல்லாருமே அடங்கு அடங்குவாங்க. இதுல அந்த சமூகம் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்ல குடும்பமா இருக்கணும். குடும்பத்துல பிரச்சனைகள் வந்தால் சமூகத்தில் பிரச்சனை வரும். குடும்பம் நன்றாக இருந்தால் சமூகம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் இந்த நாட்டில் பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இல்லை என்றால் இந்த நாட்டில் பிரச்சனை இருக்காது. அந்த அளவுக்கு குடும்பத்தை கட்டமைப்பது கட்டமைத்தது தீனுல் இஸ்லாம். தீனுல் இஸ்லாம் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சன்னியாசியாக மாறு மாறுவதற்கு தீனுல் இஸ்லாம் விரும்பவில்லை. ரஹ்பா நீயத்தை நிப்ததாவுவா, ரஹ்பானியத் அப்படின்னா என்ன அர்த்தம்? வருஷ கணக்கில் குகையில கிடக்கிறது, வருஷ கணக்கில் தன்னைத்தானே வறுப்பு வறுத்து என்ன தனிமையை தனிமையை தேர்ந்தெடுப்பது, எந்த உலக வாழ்க்கையை வானா சொந்த பந்தமே வானா என்று சொல்லி ஒதுங்கி நீங்கள் அந்த மாதிரி வணக்கத்தை தீனுல் இஸ்லாம் விரும்பவில்லை. தீனுல் இஸ்லாம் என்ன எப்பவுமே என்ன செய்ய விரும்பல. தனியா நீங்க என்ன செய்யணும், குடும்பத்தெல்லாம் ஒட்டுமொத்த குடும்பத்தை ஒட்டுமொத்த சமூகத்தை நீ புறக்கணித்து தனித்தனியா நீ வாழ்வது தீனுல் இஸ்லாம் விரும்பவில்லை. அதை தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யணும், அது அல்லாஹ்வுடைய விருப்பம் என்ன செய்யணும், மக்களோட மக்களாக வாழ வேண்டும், ஒரு குடும்பத்தோட வாழ வேண்டும். ஏன் குடும்பத்துக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது என்று சொன்னால், இன்று இந்த சமூக சீர்கேடு, சமூகம் இன்னைக்கு என்ன ஆகுது, அழிந்து கொண்டிருக்கின்றது, நாசமாகி கொண்டிருக்கின்றது. மேற்காத்திய நாடுகளிலே ஒரு குடும்பத்துடைய அமைப்பே இல்லை. அங்கெல்லாம் வெட்டிங் டே கொண்டாடுவான். இன்னைக்கு கல்யாண டே கொண்டாடுறவங்களுக்கு கோவம் வரக்கூடாது, வெட்டிங் டே கொண்டாடுவான். என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த இந்த வருஷம் நான் இந்த இத்தனை வருஷம் ரெண்டு வருஷமா கணவன் மனைவியாக இருந்துட்டோம், ஆனால் இதுக்கு பிறகு நாங்கள் இருப்போமா இல்லையா என்று தான் வெட்டிங் டே கொண்டாடுவோம். வெட்டிங் டே வந்து இஸ்லாத்துல இல்லாதது ஒண்ணு. கணவன் மனைவியை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் வெட்டிங் டே கொண்டாடுகின்றார்கள் மேற்கத்திய நாடுகளில். அவங்களுக்கெல்லாம் நாலு வருஷம் கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டா போதும், அடுத்தது நாலு வருஷத்துக்கு பிறகு மனைவி யாரோட்டம் இருப்போம் பார்க்கல வருவாங்க, அவங்க இவங்க பார்ப்பாங்க. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாரையும் என்ன செய்யலாம், அனுமதி கொள்ளலாம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹும் கமா அல்லஃப்த பைனஹும் வஅல்லஃப் வஅல்லஃப பைன குலூபிஹிம் வலாக்கின்ன அல்லாஹ் அல்லஃப பைனஹும் லவ் அன் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஅன் மின். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் உலகத்தில் இருக்கிற செல்வந்தர்கள்லாம் செல்வத்தெல்லாம் நீங்கள் செலவு செய்தாலும் மனங்களை ஒன்று திரட்ட முடியாது.
நீங்க உலக அப்படின்னா அவருக்காக இல்லை, நமக்காக பாடம். நான் பணத்தால் என்ன செய்யலாம், ஒரு ஊரை வாங்கிடலாம், ஒரு நாட்டு மக்களை நான் என்ன செய்யலாம் வாங்கிடலாம் அப்படின்னா கண்டிப்பா வாங்க முடியாது. அல்லாஹ் நினைச்சா தான் முடியும். இப்போ பணத்தா பணத்திற்காக திருமணம் செய்கிறார் என்று சொன்னால் அந்த திருமணம் நடக்கும். இரண்டு வீட்ட இரு வீட்டார்களும் ஒன்று கூடுவார்கள். இரு வீட்டார்களும் திருமண மண்டபத்தில் ஒன்று கூடி இரு வீட்டார்களும் சுவையான உணவை உண்ணுவார்கள். திருமணம் ஓ ஓ நடக்கும். ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபடாது. அவர்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபடாது. ஏனால் எவ்வளவு செலவு செய்தாலும் வலாக்கின்னா அல்ல பயனும் அல்லாஹ் நாடினால் தான் அவர்களை உள்ள அவர்களுடைய உள்ளம் ஒன்றுபடும். அல்லாஹ் நினைச்சாதான் மக்களுடைய மனிதர்களுடைய உள்ளத்தை ஒன்றுபட வைப்பான். ஒருத்தர் சா ஒருத்தர் சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஒரு சஹாபி கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், என்ன நீங்க இந்த அளவுக்கு தீன் இஸ்லாம் இந்த அளவுக்கு என்ன சீப்பா இருக்குதா? நான் மனைவிட்டே சேர்றாரு ஒருத்தர், மனைவிட்ட என்னுடைய ஆசை, ஒருவன் இச்சையோடு தன்னுடைய மனைவியிட சேர்ந்து தன்னுடைய ஆசை தீர்த்து கொள்கின்றாரோ அதற்கும் மார்க்கத்தில் நன்மை உண்டா? ஒருத்தர் ஆசைப்படுறாரு, தன்னுடைய மனைவி அனுபவிக்கிறார், இதுக்கும் மார்க்கத்துல இதுக்கும் நன்மை இருக்குதா அல்லாட்ட? யா சல்லாசம் சொல்றாங்க, ஆ இருக்குதுப்பா. அந்த சாமி கேட்க எப்படி சொல்றீங்க நீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப சல்லா அலிஸ்லம் சொல்றாங்க, இதே நீ மனைவி இல்லாத வேறாட்ட போய் உன்னுடைய ஆசையை நீ தீர்த்து கொண்டால், உன்னோட இச்சையை நீ தீர்த்து கொண்டால் அதற்கு தண்டனை உண்டா இல்லையா? தண்டனை இருக்குதான். அதே போலதான்பா உன்னுடைய கட்டின மனைவி, உன்னுடைய கட்டின மனைவியை நீ என்ன அனுபவிக்கிறன்னா அதுக்காக தீன் இஸ்லாம் அதுக்கு ஒரு நன்மை கொடுக்கிறது. மனைவியை நல்ல ஒரு காதல் பார்வையோடு பார்த்தால் நன்மை இருக்கிறது. அதே மனைவிக்கு ஒரு கவலை உணவை ஊட்டி விட்டாலும் நன்மைதான். அதே மனைவி யாருடைய பார்வையும் படாமல் பார்த்துக் கொள்வது அதுவும் மிகப்பெரிய நன்மை. அது நன்மைக்கு ஈடே இல்லை. என்னது அதற்கு அந்த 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 இதற்கு ஈடே இல்லை. ஆகியால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம வட்டாரத்தில் என்ன சொல்றோம் இன்னைக்கு, நம்ம நம்ம ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறோம், உலக அளவில் பேசக்கூடிய வார்த்தை தான். அப்பா இவனுக்கு கால் கட்டு போட்டாச்சு, இவனுக்கு கை கட்டு போட்டாச்சு சொல்றோமா இல்லையா? நாலுலேருந்து கால் கட்டு போட்டாச்சுப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமேல் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர் என்ன செய்ய முடியாது, தன்னிச்சையாக செயல்பட முடியாது. அதற்கு பின்னால் அவர் ஒரு ஆணாக இருந்திருந்தால் அவர் பிறண்டு கூட போவார், எங்கெங்கேயோ எப்படி எப்படி இருந்திருப்பார். திருமணத்துக்கு போய் என்ன செய்வார்? அம்மா கிட்ட தாய்கிட்ட பேசுறதுக்கும் சங்கடப்படுவார். படுறாரா இல்லையா? நீங்கள் அதுதான் நடந்துருக்குது உலகத்தில். தாய்கிட்ட கூட மனைவி சொன்னா தான் தாய்கிட்ட பேசுறாரு, மனைவி சொன்னா தான் என்ன செய்றாரு தாயுடைய சகோதரிக்கும். அதே மாதிரி கணவன் சொன்னால்தான் இந்த மனைவியுடைய அம்மாட்ட பேசணும். அந்த அளவுக்கு வந்து என்ன ஆகுது, மாறி போகுது. ஏன்னா திருமண பந்தம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த அளவுக்கு ஒரு பாசத்தை நேசத்தையும் அல்லா தஆலா விட்டுருக்கான். யாரோ பெற்ற பொண்ணு, யாரோ பெற்ற எந்த அளவுக்கு மாறி விடுகிறார்கள் கணவன் மனைவி. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இது எப்போ நடக்கும்? அல்லாஹ் அல்லிஃப் பைனம் கமா அல்லஃப்த பைன குலுபி வ ஹவா வ ஆதம வ யூசுஃப வ சுலைகா வ மூசா வ சஃபூரா வ ஆயிஷ் வ வ இப்ராஹீம வ ஹாஜரா வ முஹம்மது வ ஆயிஷத வ கதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. அல்லாஹ் சொல்றான், ஆதம ஆதமுடைய கல்வையும் ஹவ்வாவுடைய கல்வையும் ஒன்று இணைத்தது போல். இது துஆ. ஏன் திருமணத்தில் இது ஓதுறோம்? அதே மாதிரி உங்களுடைய கல்வை இணையணும், நல்ல ஒரு குடும்பமாக நீங்கள் என்ன செய்யணும், வேலை பொண்ணு இந்த சமூகத்திற்கு நல்லது உங்களுடைய தந்தாதிகளின் மூலியமாக இந்த சமூகத்தை நீங்க உருவாக்கணும். நீங்க கொடுக்கிற இந்த குழந்தை இந்த சமூகத்திற்கு, இந்த மண்ணில் இருக்க சமூகத்திற்கு பிரயோஜனம் தரக்கூடிய நீங்கள் வாரிசை நீங்கள் தே இது செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் துவா செய்யணும். நல்ல ஒரு இந்த ஒட்டுமொத்த சமூகம் நல்லா இருக்கணும்னா எங்கேருந்து ஆரம்பிக்கிற விஷயம்? நல்ல மனைவியை தேர்ந்தெடுங்க, நல்ல கணவனை தேர்ந்தெடுங்க. மனைவி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்துல ஒரு சஹாபி வர்றார். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய அப்பா எனக்கு அநீதி இழைக்கிறாரு, எனக்கு துரோகம் பண்றாரு, மோசடி செய்றாரு. அப்போ ரெண்டு பேரும் உமர் ரலியல்லாஹு தஆலா கூப்பிடுறாங்க, உங்க அப்பா என்ன செய்தார்ப்பா உன்ன? எங்க எல்லாமே செய்யறாரு தான், ஆனா சரியான இது எனக்கு தேர்ந்தெடுக்கல. என்ன அப்படின்னா சரியான தாயை தேர்ந்தெடுக்கல, அதனால தான் நான் இந்த மாதிரி வழி தவறி இருக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி அந்த தந்தையிட்ட கேட்கிறார் உமர் ரலியல்லாஹு தஆலா. அவருடைய மனைவி யாரு? காஃபிரை, ஒரு காஃபிரை கல்யாணம் பண்ணிக்கிறார். காஃபியருடைய பேரு சரியில்லை. அதே மாதிரி என்னுடைய பேர் என்னன்னு கேளுங்கன்னா ஜுஹுல், மடையன் என்று வைத்திருக்கின்றார். இதே மாதிரி இவருடைய தேர்வு சரியில்லை யார சொல்லலாம், நான் எப்படி நல்ல வழிக்கு வர முடியும்? இதற்கு என் தந்தை தான் காரணம் என்று அந்த யார் சொல்றது, அந்த அந்த சொல்றார் யாரு, ஒரு தந்தை சொல்றார். தந்தைக்கு எதிராக பையன் சாட்சி சொல்றான். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்விலே நம்மளோட தேர்வு கரெக்டா இருக்கணும். என்ன செய்யணும்? நம்ம எந்த மனைவி, நாம் எந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்றோம், அவங்களுடைய வியாக்கிரணம் நம்ம பார்க்கணும். அவங்க தீன்தாரா இருக்கிறாங்களா? இப்போ எல்லாத்துலேயும் நம்ம பார்ப்போம். பணக்காரா இருக்கிறாங்களா, வரதட்சணை எவ்வளோ கொடுப்பாங்களா, அதை நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் நம்ம பார்த்தா இந்த மாதிரி தான் நடுத்தர வரணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலைகளே, அது ஆகியால குடும்ப அமைப்பு என்பது மணமகனின் தேர்விலும் குடும்ப அமைப்பு நல்ல முறை அமையும். ஒரு குடும்பம் நல்ல குடும்பமாக அமைந்தால் அந்த ஒட்டுமொத்த கூட்டமே சமூகமே நாம் நல்லபடியாக மாறும். அல்லாஹ் தஆலா முதல்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், வா அமுர் அஹ்லகா பிஸ்ஸலாத்தி வஸ்தபீர். குடும்ப அமைப்பு மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஏ முஹம்மதே, முதல் முதல்ல உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்க தொ- தொழுவ ஏவுங்க. முதல்ல உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய மனைவி, உங்களுடைய மக்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க என்ன செய்யுங்க, தொழுவத்துக்கு ஏவுங்க. அதே போல அதற்கு பிறகு மற்றவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, வஹமுர் அஹ்லகா பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலையா, அதில் நீங்க நிலைத்து இருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன தெரியுதுன்னா, முதல் முதல்ல நம்ம குடும்பத்தை நம்ம என்ன செய்யணும், திருத்தணும். ஒரு கணவன் தொழு தொழுவாளியா இருப்பாரு, ஆனா மனைவி தொழுவாளியா இருக்காது. மனைவி தொழுவாளியா இருக்கும், கணவன் குடிக்காரனா இருப்பான். இதெல்லாம் இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம குடும்பத்தை சீர்திருத்துங்க, அடுத்தது வந்து மற்றவங்களை பாருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் ஆகையில குடும்ப ஒற்றுமை என்பது, குடும்ப நல்ல குடும்பமாக அமைகிறது என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அஹ், நமக்கு வற்புறுத்தப்பட்ட ஒரு இது. தீனுல் இஸ்லாம் இதை தான் விரும்புகிறது. நல்ல குடும்பமோட வாழுங்க. முஅல்லக்கா நிக்கா முஅல்லக்கா என்ற ஒரு க திருமணம் இருக்குது. அந்த திருமணம்லாம் நீங்கள் செய்யாதீங்க. குறிப்பிட்ட காலத்தில் திருமணம், குறிப்பிட்ட நேரத்தில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர ஐயா அறியாம காலத்தில் ஒரு திருமணம் நடக்கும். மூணு மாதத்துக்கு நீ கணவன் மனைவியா இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருந்துக்கலாம். மூணு மாசத்துல அனுபவிச்சுட்டு என்ன செய்யணும், ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கணும். இந்த திருமணத்தை தான் இஸ்லாம் வெறுக்கின்றது. குழந்தை பெற்றுக்கிட்டு வரோம், யாரும் கேட்க முடியாது. மூணு மாசத்துல குழந்தை உண்டாயிட்டா கூட அடுத்தவன் என்ன செய்வான், எந்த அளவுக்கு அசிங்கமான திருமணம் நடந்தது, எந்த அளவுக்குன்னா ஒரே ஒரு பெண்கிட்ட நாலு பேர் என்ன செய்வாங்களாம், இது இது செய்வாங்க, உரிமை கொண்டாடுவாங்க. கடைசியில அந்த பெண்ணு குழந்தை பெற்றுட்டு வந்து சபையில வச்சு சொல்லுமா, என்னுடைய செக் பண்ணி சொல்லுவாங்களாம், நாலு பேரை சொல்லுவாங்களாம், எப்பா இது வந்து இவர் தீர்ப்பளிப்பாரு, உனக்கு பிறந்த குழந்தை தான் அப்படின்ட்டு. ஏன்னா நிக்கா முஅல்ல குறிப்பிட்ட காலத்துடைய நம்ம கணவன் மனைவியாக வாழ்ந்துக்குது. எந்த ரிக்கார்டிலும் கணவன் மனைவியாக இருக்காது, யாரும் சாட்சியாக இருக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணுவாங்க, கணவன் மனைவி நாம ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. அதே போல கணவன் மனைவி நிக்கா என்பது திடீர் திடீர்னு முறிக்கிறதுக்காக நிக்கா இல்லை. நிக்கா என்பது ரெண்டு விஷயத்தில் தான் முடியும். ஒன்று, ரெண்டு பேருக்கு ஒத்து போற, அதில் என்ன செய்யணும், காசியில வந்து தீர்ப்பு முறையா என்ன செய்யணும், ரெண்டு பேரும் மனைவி பிரிவு விடை பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவது, ஒன்று கணவன் அல்லது மனைவி மரணம் அடையும், அப்பதான் நிக்கா வந்து என்ன செய்யும், முடியும். இதுக்கு நடுவில் நினச்சதுக்கெல்லாம் கணவன் மனைவியாக இருக்குது, இந்த மாதம் வரைக்கும் தான் என் பொண்டாட்டி இது, இதுக்கு பிறகு எனக்கு மனைவி இல்லை, இது இந்த மாதம் வரைக்கும் தான் இவன் கணவன், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி நிக்காவை தீனுல் இஸ்லாம் விரும்பவில்லை. மஹர் செய்து மஹருடைய நிக்கா தான் தீனுல் இஸ்லாம் விரும்புகின்றது. மஹர் செய்யப்பட்ட நிக்கா உலகத்திலும் தொடரும், நாளை மறுமையிலும் அந்த நிக்கா தான் தொடரும். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் ஒரு குடும்ப கட்டமைப்பு என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. எந்த குடும்பம் கட்டமைப்பு, ஒரு குடும்பம் நல்லபடியாக அமைந்து விட்டால் அந்த ஊர் நல்லாயிருக்கும், அவங்களுடைய வகாரியா நல்லாயிருக்கும், அதே மாதிரி அந்த ஒட்டுமொத்த நாடு நல்லாயிருக்கும். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் மார்க்கம் எந்த எந்த மாதிரி குடும்பத்தை அமைக்க வேண்டும் என்று வற்புறுத்து வலியுறுத்துகிறதோ அதே பாணியில் நாம் நம்முடைய குடும்பத்தை அமைத்து அல்லாஹ்வின் அருளை பெற்று நன்மக்களாக வாழ எல்லாம் உள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.